ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனையானதுல இருந்தே இந்த கதிரும் செந்திலும் பாண்டியன் மாதிரியே கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி ஏதோ கதிருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற நல்ல மனசுல தான் வந்து டியூஷன் எடுக்கணுங்கிற முடிவே எடுத்தாங்க. ராஜி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ராஜிக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் மீனாவுமே வந்து ராஜிக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி எல்லாமே நல்ல விஷயமா இருக்கிறப்போ அதை மறைச்ச ஒரே காரணத்துக்காக கதிர், செந்தில், பாண்டியன், கோமதின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ராஜி மீனா ஒதுக்குறது பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருக்கு. ராஜி ஆரம்பத்துல இருந்தே சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான், நான் டியூஷன் எடுக்க போறதை நான் உங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா என்ன எடுக்கிறதுக்கு நீங்க அலோவ் பண்ண மாட்டீங்க, எனக்கு கதிருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வேற வழி தெரியல, உங்ககிட்ட சொன்னா நீங்க அலோவ் பண்ண மாட்டீங்க, அதனால தான் தெரியாம நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், சொன்னா நீங்க அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிருவீங்க, என்னால கதிருக்கு ஹெல்ப் பண்ண முடியாம போயிருங்கிற பயத்தினால தான் நான் சொல்லாம இருந்தேன். இப்படி ஒவ்வொரு வாட்டியுமே ராஜி வந்து சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. அப்படி என்ன பிடிவாதமோ தெரியல, கதிருமே கூட ராஜி சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் நீ பண்ணது தப்பு, எங்க அப்பாவை ஏமாத்திட்ட, உனக்கு ஹெல்ப் பண்ண நினைச்ச என்னையும் ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா ராஜியை குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்கிட்டு கதிர் தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா அந்த சைடு செந்திலுமே அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. ராஜி சின்ன பொண்ணு, அதுக்கு விவரம் தெரியாதுன்னா நீ தான் வந்து அதுக்கு நல்லது கெட்டதை சொல்லி புரிய வைக்கணும், நீயுமே வந்துட்டு ராஜி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வீட்டுல பெரிய மனுஷன் சொல்லிட்டு அப்பா எதுக்கு இருக்காரு, இப்ப நீ பண்ண காரியத்தால அப்பாவுக்கு தானே அசிங்கம் வந்துச்சு, அவங்க எல்லாம் வந்து உன்னைய எதுவும் திட்டினாங்களா, அப்பாவை தானே திட்டினாங்க, அப்பாவுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே வந்து மீனாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருக்க சரவணன் வந்து ரெண்டு தம்பிகளையும் கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு என்னதான்டா நடந்துச்சு, ரொம்ப பிரச்சனை ஆயிருச்சா, அப்பாவை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்களா, நான் இப்பயே போய் அந்த முத்துவேல கேள்வி கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. முத்துவேல் குடும்பம் கெட்டவங்களாவே இருந்துட்டாலும் கூட இங்கிட்டு பாண்டியன் வீட்லயும் அதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜி ஏற்கனவே வீட்டுல டியூஷன் எடுக்கிறத பாண்டியன் அலோவ் பண்ணிருந்தாருன்னா ராஜி இன்னைக்கு அவங்க சித்தப்பா கிட்ட மாட்டி இவ்வளவு தூரம் பிரச்சனை எல்லாம் பெருசாக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இப்படி பாண்டியன் குடும்பத்து மேலேயும் தப்பு இருக்கிறப்ப எல்லா தப்புமே வந்து முத்துவேல் குடும்பத்து மேல மட்டும் சொல்ல முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்காம கதிர், செந்தில், சரவணன், பாண்டியன் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ராஜி மீனா மேல மட்டும் தான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு நாளா ராஜி மீனா கூட அவ்வளவு க்ளோஸா பழகிட்டு கோமதியுமே வந்து என் கூட பேசாதீங்க, உங்களை நம்பினதுக்கு என்னை நல்லா ஏமாத்திட்டீங்க, இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் நான் நம்ப மாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு க்ளோஸா இருந்துட்டு இன்னைக்கு கோமதி வந்து ரெண்டு பேருமே ரொம்பவே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக ராஜியோட நகையை எடுக்க போறப்ப தங்கமயில் வந்து கூட கூப்பிட்டுட்டு பேங்க்குக்கு போறாங்க. ராஜி வந்து வீட்டுல இருந்தா ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு, வாங்கக்கா கோயிலுக்கு போலாம்னு சொல்லிட்டு ராஜி மீனாவும் சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. அப்ப ராஜி வந்து மீனா கிட்ட என்னால தானக்கா உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, செந்தில் மாமா உங்களை எதுவும் திட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உண்மையை சொன்னா ராஜி மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே வந்து செந்தில்லாம் என் மேல எந்த கோவமே படல, அவர்லாம் நார்மலா தான் இருக்காரு, அவர் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, அதனால என் மேல பெருசா இதுல கோவப்படல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டைமுக்கு அங்க வர செந்தில் வந்து மீனாவை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கண்டுக்காம போய்கிட்டே இருக்காரு. அப்பவே ராஜிக்கு தெரிஞ்சிருது கண்டிப்பா பிரச்சனை ரொம்பவே பெருசா போய்கிட்டு இருக்கு, நமக்கும் கதிர்க்கும் இடையில நடக்கிற பிரச்சனையை விட மீனாவுக்கும் செந்திலுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கும் போல, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடு ராஜி, எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் அவருக்கு கோவம் இருந்தாலும் வேகமாவே என்கிட்ட பேசிடுவாரு, செந்தில பத்திலாம் நீ எதுவும் நினைச்சுக்க வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், நாங்க கூடிய சீக்கிரமே ஒண்ணு சேர்ந்துருவோம், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லிட்டு மீனா வந்து ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையிலுமே மாட்டாம பாண்டியன் வீட்டுல ஆரம்பத்துல இருந்து தப்பெல்லாம் பண்ணிட்டு தப்பிச்சுக்கிட்டே இருக்க ஒரே ஆள்னா தங்கமயில் மட்டும்தான். அந்த தங்கமயிலே மாட்ட வைக்கிற மாதிரி சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ராஜியோட அம்மா நகையை எடுக்க போனப்ப கோமதி வந்து மொத்த நகையுமே எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து தங்கமயில் அவங்களோட நகையெல்லாம் எடுத்து பாக்குறாங்க. அது எல்லாமே கருத்து போக ஆரம்பிச்சிருச்சு. நகையை கைக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம எப்படியாவது நம்ம அம்மா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடணும், இதுக்கு மேல இந்த நகை வீட்டுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா இதெல்லாம் கவரிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்தோட யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கதிரோட தங்கச்சி வந்து இந்த நகையோட டிசைன் நல்லா இருக்கே கொடுங்க நான் போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தங்கமயில் தரமாட்டாங்க. அப்ப கோமதி வந்து தங்கமயில் கையில இருக்க நகையை பாத்துறாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப தங்க நகை மாதிரியே தெரியலையே, எல்லாமே கவரிங் மாதிரி இருக்கு, என்ன இவ்வளவு தூரம் கருத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு ரொம்பவே சந்தேகம் அதிகமாகுது. அந்த சந்தேகத்தெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி தங்கமயில் வந்து ரொம்பவே பதட்டத்தோட அந்த நகையை மறைச்சு மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் நகையை மறைச்சு வைக்கிற, கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேக்குறாங்க. தங்கமயில் வந்துட்டு ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. எங்க அம்மா எனக்கு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த நகை, இதை நான் வேற யார்கிட்டயும் தரமாட்டேன், என்கிட்ட யாரும் இதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சமாளிக்க பாக்குறாங்க. கோமதி வந்து நகையை வாங்கி நாங்க என்ன வச்சுக்கவா போறோம், பாக்குறதுக்கு தானே கேட்கறோம் குடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா தங்கமயில் தரமாட்டாங்க. வீட்டுல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப மீனாவும் ராஜி அங்க வந்துடுறாங்க. நடக்கிற பிரச்சனையை பார்த்ததுமே மீனாவுக்கு வந்து உண்மை புரிஞ்சிருது. எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் நகை விஷயத்துல இவங்க ஏதோ ஏமாத்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, இன்னைக்காவது இந்த நகை பத்தின உண்மை வெளியே தெரிய வந்துச்சுன்னு சொல்லிட்டு மீனா வந்து சிரிச்சுக்கிட்டே ஓரமா நடக்கிறது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் தங்கமயில்னால இந்த உண்மையெல்லாம் மறைச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி தங்கமயில் வந்து எல்லா விஷயத்திலையும் தப்பிச்ச மாதிரி இந்த நகை பிரச்சனையும் தப்பிச்சிடாம பாண்டியன்கிட்டையும் கோமதி கிட்டையும் தங்கமயில் மாட்டிட்டு முழிக்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.